Hi friends, good morning friends. காலையில் எழுந்துட்டேன். என் ஒர்க்கை பாருங்கள். காலங்காத்தால மேகம் வந்து எப்படி மழை மேகம் நடந்து போகுது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நேற்று ஈவினிங் மழை வந்துச்சு. இன்றைக்கும் மழை வரும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா மேகமெல்லாம் கருப்பாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், மழைலாம் வந்து செடியெல்லாம் வந்துச்சுன்னா அந்த மழை வந்து பச்சை பசேல்னு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போல்லாம் செடியெல்லாம் காஞ்சிட்டு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், அவுட்டோட தான் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் கத்திட்டே இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அவுத்துட்டதும் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வெளியே வருவாங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு அந்த நெக்ஸ்ட் அந்த டோரை திறந்து விட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், ஒருத்தர் ஒருத்தராக போயிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் போயிட்டு இருக்காங்க. அரிசி 2 மணம் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறமா கம்பும் கெவரும் ஈக்குவலாக எடுத்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், மிக்ஸ் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், அரிசியை போட்டது கோழிச்சு. வாங்க கோழிக்கு போட்டுடலாம். இதில் போட்டு எடுத்துகிட்டு போயிடலாம். போதும் ஃப்ரெண்ட்ஸ், மதியத்துக்காக போட்டுக்கலாம். வாங்க எடுத்துகிட்டு போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். கோழி தீனி வந்து வெயிட்டிங்காக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்க, கூப்பிட்றேன். எல்லாம் கோழி எப்படி வந்து பாருங்க. போ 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 போ. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி ஓடி வருதுன்னு. ஃப்ரெண்ட்ஸ், மித்ததெல்லாம் இங்கே வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி கொஞ்சம் ஊற்றி விட்டுடலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க தண்ணி ஊற்றிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஊற்றியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். உள்ளே போய் குஞ்சு கோழியை பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், ஆல்ரெடி நம்ம வாங்கிட்டு வந்து விட்டோங்கல்ல ஃப்ரெண்ட்ஸ் 10 குஞ்சு. அதில் ஒரு குஞ்சு வந்து டெத் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காக ஜோடியாக 10 குஞ்சு வாங்கிட்டு வந்து விட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதை எடுத்துகிட்டு போய் கொஞ்ச நேரம் வெளியே விடலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
திறந்து விட்டா அப்படியே என் பின்னாடியே வரும் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நம்ம அப்படியே பிடிச்சிட்டு போகிறது ஃப்ரெண்ட்ஸ். அங்கே கையில் இதில் எடுத்துகிட்டு போட்டு அங்கே வைக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க, இது மாதிரி கோழி குஞ்சு தான் ஃப்ரெண்ட்ஸ் 10 வாங்கி வந்து விட்டேன். அது உங்களுக்கே டிஃப்ரெண்ட் தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா பெரிய பெருசாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். புதுசாக 10 கோழி குஞ்சு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா பெரு பெருசாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
எல்லாம் ரெக்கை வந்து இதே மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதை வச்சு தான் நான் டிஃப்ரெண்ட் கண்டுபிடிக்கிறேன். அதே பழசு வந்து இது மாதிரி கலராக ப்ரௌன் கலரும் ஒயிட் கலரும் சேர்ந்துருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எடுத்துகிட்டு போய் அங்கே விட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அவங்க அம்மா கோழி கூட வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அவங்க அம்மா கோழி கூட விடலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மண்ணை கல்யாணம் இருக்கு. ஒன்று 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 ஒன்றா விட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அவங்க அம்மா நல்லா விளையாடுது ஃப்ரெண்ட்ஸ். இந்த கோழி குஞ்சை மட்டும் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அது கண் புருவமெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், குஞ்சு நிறையா இருக்கலாம், தாய் கோழி மெச்சிடும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் தாய் கோழி எடுத்து வெளியே விட்டுருவோம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோழி குஞ்சோட கண்ணை பாருங்க. நான் உங்களுக்கு ஒரு கோழி குஞ்சு காட்டுறேன் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இது நார்மலாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் உங்களுக்கு இன்னொன்று காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கோழி குஞ்சோட கண்ணை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதோட புருவ. காலையில் பிரேக்ஃபாஸ்ட் வந்து பழைய கஞ்சி ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பழைய கஞ்சி தயிர் மிக்ஸ் பண்ணியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறமா ஸ்கூலுக்கு லஞ்சுக்கு வந்து ரைஸு, பட்டாணி, சுண்டல் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறமா பிரிஞ்சால் குழம்பு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் கிரேப்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்கூலுக்கு ரெடி ஆகிட்டு ஃப்ரெண்ட்ஸ். Bye friends. ஃப்ரெண்ட்ஸ் ஜாலியாக விளையாண்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறமா அம்மா வந்து பிடிச்சி விட்டுருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அது பாட்டு ஓடிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். எங்கே இருந்தால் அங்கேயே வந்து பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்ச நாளைக்கு நல்லா வளர்த்துட்டா பெருசாகிடும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நான் ஸ்கூல்லேருந்து வந்துட்டேன். நம்ம கோழி குஞ்சை வந்து பின்னாடி விட போகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், விடலாம். பின்னாடி விட்டுட்டு பார்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். குப்பையில் போய் விடுவோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எடுத்து விட்டுடலாம்.
ஒன்று ஒன்றா எடுத்து விட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் சாப்பிடு ஃப்ரெண்ட்ஸ். நான் எப்படி விளையாடுது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அண்ணா, இன்னும் ஒரு கோழி குஞ்சு மிஸ்.
பாருங்க, நம்ம புஜ்ஜி வந்து கோழி குஞ்சு காவலுக்கு உக்காந்துருக்கா ஃப்ரெண்ட்ஸ். அது எதுவும் கடிக்கலாம் மாட்டா ஃப்ரெண்ட்ஸ். புஜ்ஜி, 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 என்ன பண்ற?
கண்மை.
உக்காந்து இருக்காதா ஃப்ரெண்ட்ஸ். புஜ்ஜி, வா இங்க, வா, வா.
கண்மை கோழி குஞ்சு பிடிச்சி
புஜ்ஜி, வா, வா, வா. புஜ்ஜி, வா. ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வரா. யா, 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 யா. இது மாதிரி தடவி குத்த நம்ம புஜ்ஜிக்கு ரொம்ப பிடிச்சி நல்லா ஜாலியாக விளையாடுதுங்க. இதுங்க ரூம்லேயே இருந்தாலே அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால இது மாதிரி விட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் ஜாலியாக எப்படி ஓடி விளையாண்டு இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், அவங்க அம்மா கூட தனியாக விட்டுட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். எல்லா கோழியோட எனக்கு இந்த கோழி தான் பிடிக்கும். ஏன்னா இதோட கண்ணு இமைகளை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இது கண்ணு இமைகளை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகா இருக்குன்னு. அதோட தலை கலரு, அதோட ரெக்கை கலரெல்லாம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கெல்லாம் விட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், பெரிய பெரிய கோழியெல்லாம் ரூம்ல வச்சிருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரெண்ட்ஸ், அதோட இடத்துல ஏறி ஏறி உக்காந்து பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்படிதான் ஃப்ரெண்ட்ஸ் தினமும் ஏறிக்கும். ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரெண்ட்ஸ், நல்லா அங்க அங்க ஓடி விளையாடு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், என் காலுக்கிட்ட வந்து ஃப்ரெண்ட்ஸ். பாய் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா விளையாட்டோம். Bye friends. Then Tamil Vlog பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்குறவங்களாம் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுறது இல்லை ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாச்சும் இன்னும் வீடியோ பண்ணா கூட கமெண்டில் வச்சு விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இது கமெண்டில் சொல்லி விடுங்க. நான் இன்னும் நிறைய வீடியோ பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.